ராஜராஜன் வாசன் இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு கடந்த ஒரு ரெண்டு வாரங்களாக பேசப்பட்டு வரும் ஒரு முக்கிய செய்தி, அதாவது மத்திய அரசு தமிழக கல்விக்காக கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை, இந்தி திணிப்பு அது கட்டாயமாக்குகிறது, ஆகவே நிதி அதை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் தெரிவித்ததாக சொல்லி திராவிட கட்சிகள் இன்றைக்கு பெரும் ஆர்ப்பாட்டத்தில் இருக்க ஈடுபட்டிருக்கின்றன. இதற்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் சில கருத்துக்களை அரசியல் ரீதியாக இவர்கள் திராவிட கட்சிகள் வேண்டுமென்றே அரசியலாக்கிறார்கள் என்று அவர் சொல்லி அவரும் அதை வந்து ஒரு விதமான அரசியல் செய்கிறார். ஆகவே இது வந்து இன்றைக்கு அரசியலில் முக்கியமாக ஒரு அங்கம் அங்கமாக இருக்கின்ற இந்த பர்டிகுலர் செய்தியை பற்றி இன்றைக்கு வந்து மக்களுக்கு அதை பற்றி என்னதான் அதை பற்றி இருக்கிறது, அதில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி உங்களுடன் கலந்து கொள்ள விரும்புகிறேன். முதலில் மத்திய அரசு தர வேண்டிய நிதி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாயை வந்து மத்திய அரசு தமிழகத்துக்கு தரவில்லை. கல்விக்காக ஒதுக்கப்பட்ட திட்டம் அந்த திட்டத்தில் தமிழருக்கு வரவில்லை, என்று தரவில்லை என்கிறது தமிழக அரசு. மத்திய அரசு என்ன சொல்கிறதுனா, அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி வேணும்னா இது வந்து மும்மொழி திட்டத்தை வந்து புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்க வேண்டும். புதிய கல்வி கொள்கையை ஏற்றால்தான் இந்த நிதி வழங்கப்படும் என்று மத்திய அரசு சொல்கிறது. தமிழக அரசு இருமொழி கொள்கை மட்டும்தான் நாங்கள் வந்து கடைபிடிப்போம், மும்மொழி கொள்கை எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அதை ஏற்க ஏற்க மாட்டோம் என்று கூறி வருகிறார்கள். ஆகவே இந்த டக் ஆஃப் வார்ல என்ன ஆகுது, இந்த பிஎம் ஸ்ரீன்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் புதுசாக கொண்டு வராங்க. அந்த திட்டத்தின் பிரகாரம் இந்த நிதி வந்து ஒதுக்கப்படுகிறது மத்திய அரசிடமிருந்து. ஆகவே அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் முக்கிய அம்சமே இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் மாநிலங்களுக்கு மட்டும்தான் அந்த நிதி. ஆகவே இது எப்படின்னா இப்படி சுத்தி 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 இப்படியே பேசி ஏதாவது ஒரு இடத்துல வந்து இவங்க வந்து ஒரு அரசியல் செய்வது போல் எனக்கு தெரிகிறது. மக்களை வந்து ரெண்டு பேருமே மறந்துட்டாங்கன்னு தெரியுது. அதில் இதுல என்னன்னா அந்த நிதி வந்து க கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் மக்கள் வெரி கிளியரா. இந்த நிதி வந்து ஒரு சிறப்பான ஒரு திட்டத்துக்காக மத்திய அரசு கொடுக்கிறது, சாதாரண கல்விக்காக கொடுக்குற அந்த திட்டம் அந்த நிதி கிடையாது. இது வந்து குறிப்பிட்ட மத்திய அரசினுடைய அறிக்கையின் பிரகாரம் இது வந்து பிஎம் ஸ்ரீ என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம். அதுல என்னன்னா இந்தியா முழுக்கும் எல்லா மாநிலங்களும் சில குறிப்பிட்ட பள்ளிகளை வந்து தேர்ந்தெடுத்து அதை அடாப்ட் செய்து வச்சுக்கோங்களேன், அதை எடுத்து அந்த கல்வி அந்த கல்வி பள்ளிக்கூடத்தை மேன்மைப்படுத்தி அங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தி அதன் மூலம் அது எந்த அளவுக்கு அது வந்து அது பயனளிக்கிறதுன்றது ஒரு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் மாதிரி, ஒரு ட்ரையல் மாதிரி அவங்க வந்து பண்ண போறாங்க. ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு குறிப்பிட்ட நூறு நூறு பள்ளிகள் அந்த மாதிரி எடுத்து அதை வந்து இந்தியா முழுக்கும் எல்லா மாநிலங்களும் அதை செய்யுது. அதன் மூலம் புதிய கல்விக் கொள்கையை அந்த பள்ளியில் அமுல்படுத்தி அதனுடைய பயன் எப்படி இருக்குன்னு பார்த்து அதை வந்து மற்ற எல்லா பள்ளிகளுக்கும் அந்தந்த மாநிலத்தில் ப விரிவுபடுத்தலாம் என்பதுதான் இதனுடைய நோக்கம். நல்ல நோக்கம் தான் அது. ஆகவே இது வந்து ஒரு ட்ரையல் பேசிஸ் ஒரு திட்டம், பிஎம் ஸ்ரீங்கிற திட்டம். அப்போ அதுல முதல்ல என்னன்னா, அதுல வந்து எந்தெந்த மாநிலங்கள் அதில் விருப்பம் தெரிவிக்கணும். இந்த ட்ரையல் பேசிஸ்ல இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு நான் வந்து விருப்பப்படுறேன். ஒரு புது வேக்சின் ஒன்று கண்டுபிடிச்சேன்னு வாலண்டியர்ஸ் போவாங்க இல்லையா? புது வேக்சின் ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க, அந்த எஃப எஃபெக்டிவ் எப்படி இருக்குதுங்கிறதுக்கு வாலண்டியர்ஸ் கூப்பிடுவாங்க. அந்த வாலண்டியர்ஸ் அதை ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு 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 விஞ்ஞானத்தில் அந்த மாதிரி ஒரு ட்ரையல் பேசிஸ் ஒன்று இருக்கும். அதுதான் அந்த ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்னு நம்ம சொல்றது. அதுபோல் இந்த திட்டத்தில் வந்து எப்படி இருக்குதுங்கிறது, இதனுடைய பயன் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ட்ரையல் பேசிஸ் இந்த பிஎம் ஸ்ரீங்கிற திட்டம். ஸோ எந்தெந்த மாநிலங்கள் இதை வந்து விருப்பப்படுகிறதோ அந்த மாநிலங்களுக்கு மட்டும்தான் நிதி கொடுக்க முடியும். இந்த நிதி வந்து எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்க முடியாது. ஆகவே மற்ற நிறைய மாநிலங்கள் அதை ஏற்றுக்கொண்டு விட்டது, அவனுக்கெல்லாம் அந்த அந்த நிதி கொடுக்கப்பட்டது. தமிழக அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால அவங்க நிதி கொடுக்கல. புரியுதுங்களா? இது என்னமோ கல்விக்கே, தமிழகத்தோட கல்விக்கே வந்து மத்திய அரசு எதிராக நிற்கிறது, இந்தியை திணிக்கிறது, இப்படி ஒன்று பேசுவதில் எந்த விதமான அர்த்தமும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இந்த முதல் ஒரு திட்டம் வந்து பிஎம் ஸ்ரீங்கிற திட்டம் புதிய கல்விக் கொள்கையை ஒரு ட்ரையல் பேசிஸ்ல அமுல்படுத்தி சில பள்ளிகளில் ப மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி. ஸோ அதோட பேசிக்கே என்னன்னா, இது யார் யார் வந்து இது ட்ரையலுக்கு ஒத்துக்கிறாங்க அந்த மாநிலங்களுக்கு தான் நிதி கொடுக்க முடியும். தமிழக அரசு அது வாலண்டியர் பண்ணலை, முன்னாடி பண்ணதா சொல்றாங்க, அதுக்கப்புறம் அவங்க வாபஸ் பண்ணிட்டதா தெரிகிறது. ஆனால் இப்போதைக்கு இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் விதி கொடுக்கவில்லை. அதனால நாங்கள் வந்து புதிய கல்விகளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆனால் நிதி மட்டும் வேணும் அப்படின்னு கேட்கறதுல எந்த விதமான அர்த்தம் இல்லை. ஏன்னா இந்த திட்டமே புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்துவது தான். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். புதிய கல்விக் கொள்கை ஏன் வந்தது? அதில் பார்த்தோம்னா நம்மளுடைய அது என்ன புதிய கல்விகளை பற்றி என்னங்கிறது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து இதில் இவங்க சொல்றது எந்த அளவுக்கு சரியா இல்லையாங்கிறது தெரியும். ஏன்னா இவங்களுடைய இது வந்து இந்தி திணிப்பதற்காக, மும்மொழி கொள்கை இந்தி திணிப்பதற்காக இதை வந்து பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அது வந்து ரொம்ப குறுகிய கண்ணோட்டத்தில் பார்த்ததான் அந்த மாதிரி இருக்கும்னு தோன்றுது. அது ஒரு விரிந்த கண்ணோட்டத்திலையும் பரந்த நோக்கோடையும் இன்றைய யதார்த்த நிலை என்ன, இன்றைய தேவை என்ன, தமிழக மக்களுக்கு என்ன தேவைங்கிற கண்ணோட்டத்தில் அதை பார்த்தால் இந்த மாதிரி குழப்பம்லாம் வராது. ஆகவே அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். புதிய கல்விக் கொள்கை, நம்மளுடைய பாரதம் வந்து பரந்த மாநிலம், பரந்த பல மாநிலங்கள் கொண்ட ஒரு நாடு. இதுல வந்து அங்கங்க சில கல்விக் கொள்கைகள் போயிட்டே இருக்குது. ஸோ ஒரு ஒரு சார்ட் ஆஃப் யூனிஃபார்மிட்டி தேவைப்படுது. அதுக்காக சில திட்டங்கள் அப்பப்போ கொண்டு வராங்க. முதல் முதல்ல வாஜ்பாய் ஆட்சியில் இருக்கும்போது அப்போ வந்து அந்த முதல்ல வந்து ஒரு திட்டம் கொண்டு வராங்க, சர்வ சமிக்யான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம், அந்த சர்வ சிஷ்யான். அந்த திட்டத்துல வந்து என்னன்னா அஞ்சுல இருந்து பதினாலு வயசு வரையும் இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் நல்ல கல்வி தர கொடுக்கப்பட வேண்டும் அப்படி ஒரு திட்டம். அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் நைன்ல வந்து இடைக்கல்வி, அப்புறம் வந்து இடைநிலை கல்வி, மேல்நிலை கல்வி வரைக்கும் இலவசமா கொடுக்கறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரிலாம் ஒரு ரெண்டு மூணு திட்டங்கள் போயிட்டு இருந்தது. தனித்தனி திட்டங்களா போயிட்டு இருந்தது. இவை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து டூ தௌசண்ட் எயிட்டீன் பக்கத்துல வந்து ஒரு ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் சொல்லிட்டு கொண்டு வராங்க. ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், இது எல்லாத்தையும் இன்டகிரேட் பண்ணி ஒரு திட்டம். அந்த திட்டத்துக்கு பிரகாரம் வந்து தமிழக மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த திட்டத்துக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை வந்து மாநில அரசு ஃபிஃப்டி பர்சன்ட், மத்திய அரசு ஃபிஃப்டி பர்சன்ட். இது வரைக்கும் போயிட்டு இருந்து இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தது. இதுக்கப்புறம் என்ன பண்ணோம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பக்கத்துல வந்து மத்திய அரசு வந்து ஒரு புது திட்டத்தை கொண்டு வருது. அதுதான் புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு. ஸோ அதுல என்ன பிரச்சனைனா, அதுல வந்து இன்னும் கொஞ்சம் இந்த திட்டங்கள் எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் சீர்படுத்தி அதை வந்து கொண்டு வருது அதோட நோக்கம். அதுல முக்கியமா என்னன்னா மூன்று மும்மொழி கொள்கையை அதுல கொண்டு வருது. அதுல என்னன்னா முதல்ல வந்து இன்றைக்கு இவர்கள் வந்து அதை அதை தான் இவங்க எதிர்க்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசும் சரி, முக்கியமா தமிழக அரசு மட்டும்தான் எதிர்க்கிறது, இந்தியாவிலே வேற எந்த மாநிலமும் எதிர்க்கவில்லை. ஏன்னா அது இந்தி திணிப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது, இந்தியை வந்து கட்டாயமாக்குகிறது அப்படின்னு சொல்லி அதை அவங்க எதிர்க்கிறாங்க. ஆனா உண்மையில அப்படி கிடையாது. அதை வந்து மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுல பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்ற முக்கியமான விஷயம், தாய்மொழியை வந்து அது அடிச்சிரும், இந்த தாய்மொழிக்கு எதிரானது அந்த மும்மொழி கொள்கைங்கிறது. அதுக்கப்புறம் வந்து இந்தி திணிப்பு, இதெல்லாம் தான், இது ரெண்டு தான் இவங்க மெயினாக. அதுக்கு மத்திய அரசு வந்து அதை ஒரு வழியா பயன்படுத்துது அப்படிங்கிறது இவங்களுடைய கருத்து. அதில் உண்மையில என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புதிய கல்வியில் மூணு மொழி, அஃப்கோர்ஸ் மூன்று மொழி இருக்கிறது. அதில் முதல்ல என்னன்னா, பேசிக்காக எல்லாருக்கும் அவங்கவுங்க தாய்மொழியில தான் சொல்லி கொடுக்கணுங்கிறது அதை முதல்ல சொல்றது. Compulsory in mother tongue, Tamil medium. தமிழ்னா தமிழ்னா தமிழ் மாநிலத்தில் இருக்க எல்லா பள்ளிகளும் தமிழ் தான் முதல் மீடியமா இருக்கணும். அதுதான் அது சொல்லுது, தாய்மொழி தான் முக்கியம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுது. இரண்டாவது சொல்றது ஆங்கிலம், ஆங்கிலம் எல்லா ஸ்கூல்லையும் இருக்கணும். மூன்றாவதாக ஒரு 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 வாய்ப்பு கொடுக்கு, அதாவது இந்திய நேஷனல் லாங்குவேஜஸ், இந்தியாவில் இருக்க அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட எந்த மொழியில ஏதாவது ஒண்ணு வந்து மக்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கலாம். ஹிந்திங்கிறது வார்த்தை அங்கே இல்லவே இல்லை. முத முதல்ல கஸ்தூரி ரங்கன் அவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதுல வந்து இந்தியை வந்து கம்பல்சரி பண்ணணும்னு வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க போல் சொல்லப்படுகிறது. ஆனால் மோடி அவர்கள் அந்த கம்பல்ஷன்றது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீக்கி ஆப்ஷனலாக கொண்டு வந்திருக்கிறார். அது மூணாவது லாங்குவேஜ். மூணாவது லாங்குவேஜ் வந்து அங்கே ஹிந்தி கம்பல்ஷனுங்கிறது முன்னாடி ஒரு காலத்தில் பேசப்பட்டதுனா கூட இப்போதைக்கு இந்த புதிய கல்விக் கொள்கையில் அது கிடையாது. மூணாவது எந்த லாங்குவேஜ் வேணா அவங்க எடுக்கலாம், ஹிந்தியும் அதுல ஒன் ஆஃப் the language, அவ்வளவுதான். மலையாளம், கன்னடம், தெலுங்கு, எந்த வேணா குஜராத்தி, எது வேணா நார்த் இந்தியன் லாங்குவேஜஸ் சரி, சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் சரி, எந்த லாங்குவேஜ் வேணா ஹிந்தியும் அது ஒன் ஆஃப் the languages. அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அந்த லாங்குவேஜ் எடுத்துக்கலாங்கிறது மூணாவது வாய்ப்பு. இதுல என்ன தவறு இருக்கிறதுன்றதான் நான் புரியவில்லை. இந்திய மேல ஒரு வெறுப்பை வைத்துக்கொண்டு மக்களுக்கு வந்து அவங்களோட ஒரு ஆப்ஷன் கொடுத்தா நிறைய பேருக்கு அவங்க என்ன மொழி வேணுமோ அதை எடுத்துக்க போறாங்க. நிறைய பேருக்கு ஹிந்தி வேணும்னா அதை எடுக்க போறாங்க. அதுல என்ன தவறு? அது ஏன் நம்ம தடுக்கணும்? இது அப்படியே மொத்தமா தடுத்து அதன் மூலம் தமிழை வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைய இவங்களுடைய போக்க தெரியுது. அது முக்கியமா தமிழக மக்களுக்கு எதிரானதுதான் சொல்ல முடியும். ஆனால் இது எதுக்காக சொல்றேன்னா, இது வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த இந்தி திணிப்பு கிடையாது. அது முதல்ல மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். Hindi as a one of the ஆப்ஷனாக கொடுத்தப்படுற ஹிந்தியோட சேர்ந்து மற்ற எல்லா லாங்குவேஜஸும் ஆப்ஷன்ஸாக கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். இதோட அது முடிச்சிருந்தது. இதுக்கப்புறம் என்னன்னா முக்கியமா நம்மளுடைய அரசியல் தான் இங்க பார்க்கணும். இங்க இங்க வந்து என்ன பிரச்சனைனா, இந்தின்ற ஒரு ஆப்ஷனா உள்ள கொண்டு வந்தா கூட அது தப்புன்ற மாதிரி பேசுறது எந்த விதத்துல அர்த்தம்ன்ற சரியா தெரியல. இன்றைக்கு வந்து தமிழகத்துல இருக்க ஸ்கூல்ல ஸ்கூல்ஸ்ல பள்ளி மாணவர்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் மாணவர்கள், முப்பது நாற்பது லட்சம் பேர் வந்து அரசு பள்ளிகளில் படிக்கிறாங்க. மீதி பேர் தனியார், சிஎஸ்பி, சென்ட்ரல் போர்டு சிலபஸ் இவங்களெல்லாம் படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சதவீதம் வந்து அரசியல் அரசு பள்ளி, அரசு நிதி சார்ந்த பள்ளி இவங்கெல்லாம். ஸோ இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டு லாங்குவேஜ் போயிட்டு இருக்கு. தமிழ் அண்ட் ஆங்கிலம் மட்டும்தான், மூணாவது லாங்குவேஜ் கிடையாது. மற்ற எல்லாரும் வந்து மூணாவது லாங்குவேஜ் எடுத்து படிக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அது வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. தமிழக அந்த பள்ளி அரசு பள்ளிக்கு கொடுக்குற மாணவர்கள் மட்டும்தான் மூணாவது லாங்குவேஜ் கற்றுக்கூடாது அப்படின்னு ஒரு பிடிவாதத்துல தமிழக அரசு நிற்பது என்று எந்த அளவுக்கு சரி என்று தெரியவில்லை. மற்றபடி தமிழகம் ஃபுல்லா எல்லா இடத்துலையும் வந்து மூணாவது லாங்குவேஜ் இருக்குது. அறுபது சதவீதம் மாணவர்களுக்கு வந்து மூணாவது லாங்குவேஜா ஹிந்தியும் சரி ஏதோ ஒன்று அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி ஹிந்தி தான் எடுக்கிறாங்க. அதை வந்து இவங்க எதிர்க்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. ஏன்னா ஒரு காலத்துல வந்து இன்னைக்கு வந்து என்ன பேசப்பட்டது திரும்பி இன்னைக்கு வந்து பேசக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து சில விஷயங்களை வந்து பேசுறது பார்க்கும்போது என்ன அர்த்தம் இல்லாத பேசுறது. திருமாவளவன் நேற்று வந்து ஒரு மீட்டிங்ல ஒரு பேசுறாரு, ஹிந்தி வந்து இறுதிக்கு லெட்டரே கிடையாது, அதெல்லாம் ஒரு லாங்குவேஜா, அதுக்கப்புறம் வந்து ஹிந்தின்னு வந்ததுன்னா மற்ற எல்லா லாங்குவேஜஸும் வந்து அழிச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வெறுப்பு தான் அதுல வந்து மெயினா தெரிகிறதோட இந்த அரசியல்வாதிகள் பேசுறது சரி, இந்த திமுக சரி, அந்த திராவிட கட்சிகள் நிறைய பேர் பேசுறதுதான் அந்த இந்தி மேல இருக்கும் வெறுப்பு தான் அதுல மெயினா தெரியுதோடைய தமிழ் மேல இருக்க பற்று அதுல ஒரு பத்து சதவீதம் கூட இல்லைங்கிறது என்னோட கருத்து தெரியலாம். அந்த காலத்துல சிக்ஸ்டீஸ்ல வந்து ஒரு பெரிய ஹிந்தி கொண்டு வரும்போது பெரிய போராட்டம் நடந்தது. அஃப்கோர்ஸ் அந்த சமயத்துல வந்து தமிழ் பற்றுக்காக கொண்டு வந்து இந்தியை உள்ள வந்து திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போ கொண்டு வந்தாங்க. அது அந்த காலத்துக்கு கட்டத்துக்கு அது சரியா கூட இருந்துட்டு போகட்டும், அதை பத்தி இப்ப நம்ம வந்து பேசல. அறுபது வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கு நிலைமை என்ன? இன்றைக்கு இந்தி வந்து தேவையா இல்லையா? அதை நிர்மாணிக்க வேண்டியது மக்கள், அரசு கிடையாது. மக்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கொடுக்க வேண்டியது அரசோட இது. கொடுப்பதை வந்து தடை செய்வதற்கு அரசுக்கு எந்த அரசுக்கும் உரிமை இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான வாதம்.
கம்பல்ஷன் வேண்டாம், ஆப்ஷன் கொடுக்கறதுல என்ன இருக்கு? இன்றைக்கு வந்து அன்றைக்கு வந்து அந்த அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிலைமை வேற. அப்ப தமிழை வந்து தமிழில் தான் வேலை செய்வோம், இங்கே தான் இருப்போம், தமிழ் மட்டும் தெரிஞ்சா போதும், ஆங்கிலம் வெளியில போனால் ஆங்கிலம் தெரிஞ்சா போதும்னு இருந்தது. ஆனா இன்றைக்கு வந்து அப்படி கிடையாது. இந்த இந்தியா முழுக்க எங்க வேணாலும் இன்னைக்கு மக்கள் போய் வேலை செய்யறாங்க. தமிழர்கள் எல்லா இடத்துலையும் போய் வேலை செய்யறாங்க. எல்லா இடத்துலையும் போய் பேசணும்னா ஹிந்தி வந்து தேவைப்படுது. ஹிந்தி வந்து எத்தனை பேருக்கு தாய்மொழின்னு சில அரசியல்வாதிகள் கேட்கறாங்க. அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. இன்றைக்கு இந்தியாவில் இருக்க நூத்தி நாற்பது கோடி, இதுல நூறு கோடி பேருக்கு மேல, நூத்தி இருபது கோடிக்கு மேல அது ஹிந்தி தெரியும். அது தாய்மொழியாகட்டும், தெரிஞ்சுக்கிட்டாங்களா எப்படியோ எப்படின்னு இருந்துட்டு போகட்டும், பேச முடியும், தெரியும். ஹிந்தி பேசக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட நூறு, நூத்தி இருபது கோடி, நூத்தி பத்து கோடிக்கு மேல எல்லாத்துக்கும் வந்து ஹிந்தி வந்து புரியும், தெரியும், பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜ் வந்து நடுவில் நம்ம ஒரு பத்து கோடி பீப்புள், ஏழு எட்டு கோடி தமிழக மக்களுக்கு மட்டும் அது ஹிந்தி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் இன்றைய நிலையில வைப்பதில் எந்த விதத்துல நியாயம்? அது தமிழக மக்கள் வந்து விரிவடைஞ்சு வெளியேறல எங்க போனாலும் அந்த நேரத்துல லோக்கல் பீப்புள் கிட்ட பேச வேண்டிய நெசசிட்டி இருக்குது. ஆங்கிலம்ங்கிறது எல்லா இடத்துலையும் தெரியாது. ஆங்கிலம் வந்து இப்போ போன நானே வந்து நார்த் இந்தியாவில் எங்க போனாலும் சரி, பாதி பேர்கிட்ட வந்து ஆங்கிலம் வந்து நிறைய பேருக்கு அவங்களுக்கு தெரியாது. ஹிந்தி தான் தெரியுது. என்ன தேவையோ அது ஹிந்தி. அதை வந்து கற்றுக் கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. இது வந்து அரசியலாக்கி அதை ஒரு வெறுப்புணர்வு கொண்டு வந்து ஹிந்தி மேலேயே ஒரு வெறுப்பு கொண்டு வந்து ஹிந்தியும் தமிழும் போட்டி போட்டுக்கிட்டு என்னமோ இதுவா அதுவான்றது ரெண்டுமே வேண்டும், அவ்வளவுதான். இப்ப தாய்மொழி தமிழ் சிறந்த மொழி, உலகத்திலேயே பழைய மொழி தாய்மொழி தேவைப்படுகிறது. அதற்காக ஹிந்தி வந்து வெறுக்கணுன்றதோ வரக்கூடாதுங்கிறதோ தமிழக மக்களே அதை கத்துக்கவே கூடாதுங்கிறது தடை செய்வது, அதுவும் அரசு பள்ளியில் இருக்கும் மாணவர்களுக்கு மட்டும்தான் அந்த தடை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் ஹிந்தி கற்றுக்கூடாதுன்னு தமிழக அரசு சொல்லி கொண்டு வருகிறது. மற்றபடி தமிழக அரசுக்கு மற்ற எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி கொண்டு வரக்கூடாதுன்னு இவங்க சொல்ல முடியாது. ஸோ இது விதத்துல எந்த விதத்திலும் சரியில்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா இதுல வந்து ஏதோ வந்து இவங்க வந்து தடை செஞ்சனால்தான் நம்ம வந்து ஹிந்தியை வந்து தமிழை வந்து காப்பாத்திக்கிட்டு வந்திருக்கிறாங்கன்றது ஒரு அர்த்தமில்லாத வாதமா இருக்கிறது. நம்மளுடைய இந்தியாவோட ஹிஸ்டரி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா இன்னைக்கு வந்து ஹிந்தி வர வேண்டாம்னு சொன்னது வந்து அறுபது வருஷமும் தானே. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாக வந்து அந்த பக்கம் சான்ஸ்கிரிட்டும் சரி ஹிந்தியும் சரி எல்லா லாங்குவேஜும் இருக்கும்போதே தமிழ் வந்து சிறப்பாக தானே வளர்ந்து கொண்டு வந்துருது. எந்த விதத்திலும் அழிந்து விடவில்லையே. ஹிந்தி உள்ள வந்தால் தமிழை நெருக்கி விடும், தமிழ் அழிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறுபது வருஷமா இவங்க பேசுறதுல எந்த விதமான நியாயம் இருக்குது? அதுல ஹிந்தி வந்து எந்த பக்கம் இருந்தாலும் சரி தமிழ் தமிழ் தான், தமிழ் தனியாக நிற்கும். இன்றைக்கு வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்ட மலையாள, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இது மூணு மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மூணுல வந்து அவங்க தெலுங்கு அழிஞ்சு போச்சா? கடந்த நூறு வருஷமா அவங்க வந்து மும்மொழி கொள்கையை அவங்க ஃபாலோ பண்றாங்க. தெலுங்கு யாரும் பேசுறது இல்லையா? இல்லை தெலுங்கு அழிந்து விட்டதா?
கன்னடம் போயிடுச்சா? மலையாளம் போயிடுச்சா? அது தனியாக அந்த பக்கம் இருக்கிறது. அது தவிர ஹிந்தியும் கூட சேர்ந்து வருது. மக்களுடைய நன்மைக்காக அது இருக்கிறது. அதே இது இங்க வர்றதுல என்ன தவறு? தமிழ் அழிந்து அழிந்து விடும் இந்தி வந்தால்னா அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அட்டிடியூடு. அதே போல இந்த சான்ஸ்கிரிட் மேல இருக்கிற ஒரு வெறுப்பு. அவர் தயாநிதி மாறன் வந்து சில இதுல வந்து அவர் பேசுறாரு. அவர் வந்து என்னன்னா, சான்ஸ்கிரிட்டுக்கு இவ்வளவு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, தமிழ்ல அதுல பத்துல ஒரு ரூபாயும் கூட தமிழுக்கு ஒதுக்கவில்லை என்று சொல்கிறார். அதுவும் யாருமே பேசாத ஒரு மொழி சான்ஸ்கிரிட், அந்த மொழிக்கு இத்தனை வந்து இவ்வளவு கோடி ஒதுக்கணுமா, தமிழுக்கு இவ்வளவு ஒதுக்கவில்லை என்று. தமிழுங்கிறது ஒரு மாநிலத்தில் பேசக்கூடிய ஒரு மொழி. சான்ஸ்கிரிட்டுங்கிறது அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷமா இருக்கக்கூடிய எல்லா விதமான காப்பியங்கள், இதிகாசங்கள்ல இருந்து எல்லா விதமான காவியங்கள் எல்லாமே வடமொழியில் இருக்கிறது. அதை காப்பாற்றி அதை பரப்ப வேண்டியது மத்திய இந்திய அரசாங்கத்தோட கடமை. ஸோ அதுக்கு வந்து நிறைய செலவு பண்றதுல எந்த விதமான தவறும் கிடையாது. நம்ம எல்லாம் ஒண்ணு, நாம இந்தியாவோட ஹிஸ்டரியை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருஷத்துக்கு மேலாக இந்த சான்ஸ்கிரிட்டும் சரி தமிழும் சரி இந்தியாவில் இருந்து கொண்டு வந்தது. அது அந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் தமிழும் இருக்கும், ஒரு கொடுக்கல் வாங்கலும் இருக்கும். அங்கே சில நல்ல வார்த்தைகள் நம்ம எடுத்துக்குவோம், நம்ம கிட்ட நல்ல வார்த்தைகள் அவங்க எடுத்துப்பாங்க. ரெண்டுமே பேரலா வளர்ந்தது. உலகத்தில் இருக்க ப தொண்டை தொன்மையான மொழிகள் கிரேக்கம், லத்தீன், அது கூட இந்த சான்ஸ்கிரிட்டு தமிழ்னு சொல்லலாம். இது மற்ற மூணுமே வந்து பேசப்படவில்லை என்று யாரும் பேசுறது கிடையாது. சான்ஸ்கிரிட்டும் பேசுறது கிடையாது, மற்றவங்க யாரும் பேசுறது கிடையாது. ஆனால் தமிழ் இன்றும் பேசப்பட்டு வருகிறது. ஸோ இத்தனை வருஷங்கள், இத்தனை காலங்கள் அது வந்து இந்தியா முழுக்க அது வந்து இருந்தாலும், பக்கத்திலேயே சான்ஸ்கிரிட் இருந்தாலும் தமிழ் வந்து தமிழ் தனியாக வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு ஹிந்தி உள்ள வந்து தமிழ் அழிஞ்சிரும் பேசுறதுல எந்த வித நியாயம் இருக்கிறது இல்லை. ஆகவே இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பது இனிமும் எதிர்ப்பது அர்த்தம் இல்லை. மக்களுக்கு தேவை வந்து இந்தி மொழி. ஆகவே அதை கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யணுமோ தமிழக அரசு செய்யணும். இதுக்கு சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, ஒரு காலத்துல நம்ம இதுல இந்தியா ஹிந்தி படங்கள், ஹிந்தி சாங்ஸ் எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டில் அதுதான் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அது எப்படி, அதனால தமிழ் ஒன்றும் அழிஞ்சு விடல, தமிழ் சாங்ஸும் தனியா போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இளையராஜா வந்தப்புறம் என்ன பண்ணா, தமிழ் சாங்ஸை வந்து நார்த் இந்தியன்ஸ் காப்பி படிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து தமிழுடைய அந்த இசையை வந்து இவர் கொண்டு வந்தார். தமிழோட படங்கள் யாதோனிக பாரத், பாபு இதெல்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு அந்த ஹிட்டு வந்து தனி ஹிட்டு அந்த காலத்துல. ஆனால் எப்படி நம்ம வந்து அதை இந்தியை தடை செய்வதனால் நம்ம வந்து பெருமை அடையவில்லை. இந்தி படங்களும் வரட்டும், நம்ம படமும் அதை காம்பீட் பண்ணுவோம், நம்ம அதை விட சிறப்பாக செய்வோம் அப்படின்னு சொல்லிதான் இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான் இவங்கெல்லாம் இன்றைக்கு கம்போஸ் பண்ற அவங்க தமிழ் சாங் வந்து ஹிந்தி காப்பி அடிக்கிறாங்க, உலகம் ஃபுல்லா பரவுது. அதுதான் திறமை. நம்மளுடைய திறமையினால நம்முடைய லாங்குவேஜை வந்து வளர்க்கும் ஒழிய மற்ற மொழியை வந்து தடை செய்வதனால் நான் என் தமிழனை காப்பாற்றி விடுகிறேன், தமிழ் மொழியை காப்பாற்றி விடுவோம் என்று சொல்வது அர்த்தமற்ற ஒரு வாதம் அது.
எத்தனை மொழிகள் வரட்டும், எதுவாக வரட்டும், அது பாட்டு அது பக்கம் இருக்கட்டும், வரவேற்போம். தமிழும் தன் தனியாக வளரும், திறமையோடு வளரும், சிறப்பாக வளரும். அதை தடை செய்வதால் தான் இது வரும், அது வந்தால் இது அழிஞ்சு போயிடும் பேசுறதுல எந்த விதமான அர்த்தம் இல்லை. ஏன்னா அந்த எக்ஸாம்பிள் பத்தாயிரம் வருஷத்துக்கு மேல தமிழும் சம்ஸ்கிருதமும் இந்தியாவில இருந்துகிட்டே இருக்குது. அது அந்த பக்கம் இருக்கும், இது இந்த பக்கம் இருக்கும். அதுதான் எக்ஸாம்பிள். அதே போலதான் இன்னைக்கு எக்ஸாம்பிள் சினிமா சொன்னேன். இன்றைக்கு தமிழ் சாங்ஸும் சரி, தமிழ் திரைப்படம் இந்தியா முழுக்க செல்லுகிறது. நம்மளுடைய கதையை வந்து அவங்க எடுக்கிறாங்க, நம்மளுடைய பாடல் அங்கே காப்பி அடிக்கப்படுகிறது. ஏன்னா நம்மளுடைய திறமையினால் அது மேலே கொண்டு வந்தோம். அது போலதான் தமிழுடைய சிறப்பை சொல்லி அதன் மூலம் தமிழை வளர்க்க செய்யணும் இல்லையா, மற்ற மொழியை தடை செய்து அதன் மூலம் தமிழை வளர்க்க வேண்டும் என்று என்பது எந்த ஒரு அர்த்தம் இல்லை. அது முக்கியமாக இன்றைக்கு பேசப்படுறது இந்தியோட வெறுப்பு தான் அதிகமாக இருக்கிறது ஒழிய தமிழுடைய பற்றை உங்ககிட்ட இருக்கிற மாதிரி தெரியாது. இந்திய வந்து ஒழிக்கணும், இந்திய பெயர்கள் உள்ள வரக்கூடாது என்று அதுதான். அது வந்து அந்த அட்டிடியூட் எந்த விதத்திலும் சரியில்லை. அந்த காலத்துல ஒரு மொழி போர் தேவைப்பட்டது, ஓகே, அதெல்லாம் நம்ம வந்து அதை கொச்சைப்படுத்த விரும்பலையே, உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக அப்போ ஆரம்பிச்சார் அண்ணா காலத்துல. அது ஓகே, மெயின்டனே அந்த காலத்துக்கு அது சரி. ஆனால் இந்த காலத்துக்கு என்ன தான் யதார்த்தம் என்ன, இது என்னன்னு பார்க்கணும். இன்றைக்கு மக்கள் எல்லா இடத்துலையும் பரவுகிறார்கள், எல்லா இடத்துலையும் போய் மாநிலங்களும் வேலை செய்ய போகிறார்கள். அங்கு வெறும் ஆங்கிலம் மட்டும் பத்தாது, ஏதாவது ஒரு லாங்குவேஜ். நம்ம ஹிந்தி நான் சொன்னது போல் நூறு கோடி மக்களுக்கு மேல் பேசப்படக்கூடிய ஒரு மொழி. ஆகவே அதை தெரிந்து கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதுவும் அந்த பள்ளி சும்மா நாளும் தெரிஞ்சுக்கணுன்னா யாரும் போய் ஸ்கூல்ல வெளியில போய் கத்துக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம், டிஃபிகல்ட்டு. ஸ்கூல்ல அது ஒரு மூணாவது மொழியா அது வந்தால் அது ஒரு ஆப்ஷனா கொடுக்குற மக்களுக்கு அதை பிடிக்கலன்னா மலையாளம் எடுத்துக்கிட்டோம், கன்னடம் எடுத்துக்கணும், ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டோம். ஒரு மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்வது, அதுவும் அந்த சிறு வயதில் கற்றுக்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. இது ஒரு பெரிய பாட சுமையோ இல்லையோ எதெல்லாம் பேசுறதுல அந்த ஒரு அர்த்தம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற சயின்ஸோட இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லோடு லோடா பீப்புள் தலையில, பசங்க தலையில சுட்டுறாங்க. வயதுக்கு மீறிய இதெல்லாம் அங்கே வந்து திணிக்கப்படுகிறது. அந்த சமயத்துல ஒரே ஒரு லாங்குவேஜ் அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுப்பாங்க, நாளைக்கு ஃபியூச்சருக்கு அவங்களுக்கு பயன்படும். அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை கற்றுக்கொள்வதை நாம் தடை செய்யக்கூடாது. எல்லா மொழிகளையும் வரவேற்போம், தமிழையும் வளர்ப்போம். ஆகவே இந்த மும்மொழி கொள்கை என்பது மக்களுக்கு தேவைப்படுகின்ற கொள்கை. இதை வந்து அரசியல் ஆக்காமல் தள்ளி நின்று இதை வந்து அரசியல் கீழ்த்தரமா பேச வேண்டாம், எதிர்ப்பும் வேண்டாம். இதுக்கு வந்து இது ஒரு பெரிய போராட்டமாக இதை வந்து பார்க்க வேண்டாம். மக்கள் நலன், மக்களுக்கு நாளைக்கு ஃபியூச்சருக்கு இது தேவைப்படுது, ஆகவே இதை எடுத்துக்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு தமிழக அரசு செயல்பட்டால் தமிழக அரசுக்கும் நல்லது, தமிழக அதை மக்கள் அந்த நம்பிக்கையோடு அந்த அரசை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு இவர்கள் செய்யும் நன்றியாக அது அமையும் என்று சொல்கிறேன். ஏன்னா இத்தனைக்கு ஒரு மெஜாரிட்டியில வந்து டிஎம்கே ஆட்சியை வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னா அது வந்து மக்களுக்கு இந்த ஆட்சி நல்லது செய்யுங்கிற ஒரு எண்ணத்துலதான். இந்தி எதிர்ப்புக்காக இவங்க ஆதரவு இல்லை, அது நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்தி எதிர்ப்புக்காக இந்தி இந்தியை எதிர்த்தாதான் மக்களுடைய ஆதரவு இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லி பே மேலும் மேலும் பேசி கொண்டு போவதில் எந்த விதமான அர்த்தம் இல்லை.
திமுகவுக்கு தமிழக மக்கள் கொடுத்த ஆதரவு, இன்னும் கொடுத்து கொண்டிருக்க ஆதரவு, இனியும் கொடுக்க போகின்ற ஆதரவு, அடுத்த தேர்தலும் சரி மக்கள் தமிழக மக்கள் திமுக ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்றால் அது வந்து இந்தி எதிர்ப்புக்கு திமுக நிற்கிறது என்பதற்காக அல்ல. ஒரு திறமையான ஆட்சி அவர்கள் செய்கிறார்கள், செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு மக்கள் அவர்கள் வாக்களித்திருக்கு, அவர்களை வந்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த நம்பிக்கைக்கு பாத்திரம் அளிக்கும் வகையில், அந்த நம்பிக்கையை காக்கும் வகையில் மக்களுடைய நலனுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து இந்த அரசு செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். இன்றைக்கு இந்த மும்மொழி கொள்கை என்று பேசிக்கொண்டிருந்த அதை எதிர்க்காமல் மூன்று மொழிகளும் வர வேண்டும். மூன்றாவது ஆப்ஷன் தான், ஃபெசிலிட்டி கொடுக்கணும். பீப்புள் வேணும்னா அது ஹிந்தி எடுக்கட்டும், இல்லாட்டி வேற ஏதாவது எடுத்துட்டு போட்டும். ஆகவே அதை வந்து கொண்டு வந்துட்டோம்னா, மும்மொழி கொள்கைன்றது எதிர்ப்பு எடுத்துட்டோம்னா புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்றுக்கொண்டு விட்டால் அந்த பிஎம்சி திட்டத்தின் பிறகு நிறைய பணம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த அந்த திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதி, அந்த திட்டத்தை தவிர்த்து சும்மானாலும் கொடுங்கன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க. அந்த திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதி. ஆகவே அதை வந்து ஃபுல்லாக நம்ம வாங்கலாம், பாசிட்டிவ்ல வாங்கலாம். நிறைய பள்ளிக்கூடங்கள் அதனால மேன்மை விடும். தமிழக மாணவர்கள் அதில் நல்லா பயன்படுவார்கள். தமிழக மக்கள் எதிர்காலம் சிறக்கும். ஆகவே இந்த கருத்துக்களுடன் இந்த ராஜராஜன் தர்பார் ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.